இது இவர் இப்படியான ஒரு தொழிலை செய்கிறார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் திமுகவுக்கு தெரியவே தெரியாதுன்னா திமுக இது வரைக்கும் யாராவது வாயை திறந்திருக்காங்களா?
அதை தான் தெரியவே தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க, ரெண்டு கோடி பேரை எங்கனால எப்படி நீங்க இவங்க அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி எப்படி எங்கனால பேக்ரவுண்ட் செக் பண்ண முடியுங்கிறாங்க.
இதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு அபத்தமான முட்டாள்தனமான பதிலை யாராலையுமே செய்ய முடியாது. இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அயலகணி அயலகணின்னு சொல்லிட்டு என்னதான் நீங்க அந்த அயலகணியில பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் கலாச்சார பண்பாட்டு மாநாடு நடத்துனீங்களா? இல்லை என்னது கலாச்சார பண்பாட்டு இணைப்பு எதையாவது நடத்துனீங்களா? நீங்க இதெல்லாம் பண்ணது மெத்துக்காக தான், காசுக்காக பணத்துக்காக திமுக எந்த கேவலமான செயலையும் செய்யும். அதற்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் வெட்கப்படாத ஒரு இயக்கம் அதன் தலைவர்கள் ஆஹ் அப்படிங்கிறது திமுகவோட ஒரு சிறப்புன்னே சொல்லலாம்.
அப்பட்டமா அபாண்டமான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா இதுல?
இது என்ன அப்பட்டா சார், இதை ரொம்ப டீசெண்டா ரொம்ப பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸா யூஸ் பண்றாங்க. அதாவது திமுக வந்து இன்னைக்கு நேற்று இல்லை சார், அவங்க எப்பயுமே வந்தாங்கன்னா இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களுக்கு அந்த சமூக விரோத செயல் என்னென்ன நடக்குதோ அதுக்கு பின்னாடியெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு திமுக நிர்வாகி இருப்பார். நான் சட்டத்துறை அமைச்சர், அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவரே இன்வால்வ் ஆயிருக்க மாட்டாருங்கிறதுக்கு ஏதாவது உறுதி இருக்கா என்ன?
இது இது வந்து எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறது?
ஆஹ் அதான் அது குற்றச்சாட்டு. அதாவது என்னன்னா குற்றச்சாட்டுன்னு வந்துச்சு சார், அவங்க கட்சி பேர் இழு இழுக்க இழுக்கப்பட்டுருச்சா.
ஆஹ் அதனால யாரை வேணா சொல்லுவோன்றீங்களா?
இதையே ஜூனியர் விகடன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னாங்க, மார்டின் கிட்ட திமுக காசு வாங்குதுன்னு. இன்னைய முதல்வர் அன்னைய எதிர்கட்சி தலைவர் அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டார். ஒன்றரை கோடிக்கும் நம்ம மான நஷ்ட வழக்கு போட்டார். அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு நிக்கிறீங்கல்ல, மார்டின் கிட்ட காசு வாங்கிருக்கீங்கன்னு. அப்ப வந்து இப்ப ஜூனியர் விகடன் உங்க மேல கேஸ் போட்டா நீங்க ஒத்துப்பீங்களா? வெளியே வந்து ஸ்டேஜுக்காக வந்துட்டு ஓட்டுக்காக நீங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ள வந்துரும்னு பயமுறுத்தி விட்டு இவர்கள் பாஜகவோடு எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்லும் இந்த செகண்ட் வரைக்கும் அவங்க இருக்கதான் செய்யறாங்க. சரிங்களா? இப்ப என்ன என்னன்னு இல்லை, எந்த பெண்களையுமே அரசியலுக்கு வர்ற, சினிமாவுக்கு வர்ற, இலக்கியத்துல செயலாற்றுகின்ற பெண்களை நீங்க வந்து ரொம்ப கொச்சையா திட்டுறீங்க அப்படின்னா நீங்க கருப்பு சட்டை போட்டிருக்கலாம், பெரியார் படத்தை போட்டு முகப்பு படமா வச்சுக்கலாம். பட் நீங்க பெரியாரிஸ்ட் கிடையாது. நீங்க பெரியார் இயக்கத்துல இருந்து வேலை பார்த்தாலும் ஒரு பெண்ணை, உங்கள் குடும்பத்தில் பிறக்காத இன்னொரு பெண்ணை நீங்கள் கேவலமாக அவர்களுடைய அரசியல் செயல்பாடு காரணமாக அவர்களுடைய இலக்கியத்துல ஏதோ ஒரு வேலை பண்றாங்க அப்படின்னா அந்த அந்த செயல்பாடுகளை வச்சு எந்த ஒரு செயல்பாடுகளையும் வைத்து நீங்கள் ஒருவரை, ஒரு பெண்ணை நீங்க கேவலமா பேசினா, தவறாக பேசினால் நீங்க நிச்சயமாக நீங்க பெரியார் முத மனுஷனே கிடையாது, ரெண்டாவது நீங்க பெரியாரிஸ்ட் கிடையாது. அதாவது திமுக வந்து இன்னைக்கு நேற்று இல்லை சார், அவங்க எப்பயுமே வந்தாங்கன்னா இந்த மாதிரியான சமூக விரோத செயல்களுக்கு அந்த சமூக விரோத செயல் என்னென்ன நடக்குதோ அதுக்கு பின்னாடியெல்லாம் போய் போய் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ஒரு திமுக நிர்வாகி இருப்பார். நீங்க அவங்களோட ஹிஸ்டரி எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆஹ் அறுபது எழுபதுகள்ல வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுற கூட்டத்துல இருந்து அங்கிருந்து அவங்க ஹிஸ்டரி ஆரம்பிச்சிங்கன்னா அங்க வந்து யாரெல்லாம் இந்த மாதிரி சமூக விரோத செயல்களை செய்கிறார்களோ அதில் பெரும்பாலானவர்கள் திமுகவை சார்ந்தவர்களாக இருப்பாங்க. இரண்டாவது, பெண்களோட பெண்களை மொலாஸ் பண்ண வழக்குகளா இருக்கட்டும், போக்சோ வழக்குகளா இருக்கட்டும், இந்த மாதிரி வழக்குகள்ல போய் பாத்தீங்கன்னாலும் அங்கேயும் பாதி பேர் இங்கதான் இருப்பாங்க, திமுக இருக்கவங்க தான் தான் இருப்பாங்க.
இல்ல இப்ப அதிமுக பாஜக இவங்க சேர்ந்தவங்கலாம் இருக்க மாட்டாங்களா?
இல்ல இல்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் அவங்க மட்டுமே இருப்பாங்கன்னு நான் சொல்ல, பட் பெரும்பான்மையானவர்கள் திமுகல இருப்பாங்கன்றது ரெக்கார்ட், சரிங்களா? இப்பவுமே வந்து கடந்த ஆறு மாசமா நீங்க பாத்தீங்கன்னா பாஜகல ஊர்ல இருக்கிற எல்லா ஃபோர் டுவெண்ட்டிஸும் ஆஹ் பாலியல் குற்றங்கள் நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகள், கொலைகள் கொள்ளைகள்ல நிரூபிக்கப்பட்ட குற்றவாளிகள் பாஜகல தமிழ்நாட்டுல ஆறு மாசமா பாஜகல யார் போய் இணைஞ்சாங்கன்னா பெரிய பெரிய ரவுடிகள் தான் இணைஞ்சிருக்காங்க இல்லையா? இது இதுக்கெல்லாம் முன்னோடி யாருன்னு பாத்தீங்கன்னா திமுகவா இருக்கும். திமுகல நீங்க வந்து சாதாரணமாவே திமுக ஆட்சி வரும்போதெல்லாம் என்ன சொல்லுவாங்க, இனிமேல் ரவுடிகளோட அட்டகாசம் தலை தூக்கும், எங்க பார்த்தாலும் அடிதடி சண்டை வெட்டுக்குத்து நடக்கும் அப்படிங்கிறது. இது பேசிக்காவே அது வந்து என்ன சொல்றது, ஒரு டிசிப்ளினை, கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு அவங்க சொல்லுவாங்களா, இது மூணுமே இல்லாத ஒரு இயக்கம் எதுன்னு பாத்தீங்கன்னா அது திமுக தான். இப்ப இந்த வகையில இப்ப திமுகல வந்து இந்த டிசிப்ளின்றது கொஞ்சம் கூட இல்லாத அந்த இயக்கத்துக்குள்ள தனி மனிதனாகவும் சரி இயக்க ரீதியாகவும் சரி அங்க டிசிப்ளின் இல்லாத போது அது சார்ந்த எல்லா விஷயங்களுமே உள்ள வரும். ரெண்டாவது, அவங்க வந்து பணத்துக்காக எதை வேண்டுமானால் செய்கிறவர்கள். இன்னைக்கு மார்டின் வந்து ஐநூத்தி ஒன்பது ரூ கோடி ரூபாய் எலக்ட்ரல் பாண்ட்ஸ்ல கொடுத்திருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து ஐயா நீதியரசர் சந்திரசூட்டுனால அது அத்தனை தகவல்களும் வெளியே வருது. இதையே ஜூனியர் விகடன் ரெண்டாயிரத்தி பதினெட்டுல சொன்னாங்க, மார்டின் கிட்ட திமுக காசு வாங்குதுன்னு. இன்னைய முதல்வர் அன்னைய எதிர்கட்சி தலைவர் அவங்க மேல மான நஷ்ட வழக்கு போட்டார், ஒன்றரை கோடிக்கும் நம்ம மான நஷ்ட வழக்கு போட்டார். அப்ப இன்னைக்கு வந்து அம்பலப்பட்டு நிக்கிறீங்கல்ல மார்டின் கிட்ட காசு வாங்கிட்டீங்கன்னு. அப்ப வந்து இப்ப ஜூனியர் விகடன் உங்க மேல கேஸ் போட்டா நீங்க ஒத்துப்பீங்களா?
இல்ல இப்ப எல்லா கட்சிகளும் தானே வாங்கியிருக்கு. இதுல வந்து ஏதாவது கோடிட்டு காட்டுறது பாஜக முதலிடத்துல இருக்குது,
இல்ல, எல்லா கட்சி எல்லா கட்சியும் வாங்கியிருக்கு அப்படின்னா பாஜகவும் திமு மாநில கட்சிகளில் திமுகவும் ஆஹ் தேசிய கட்சியில பாஜகவும் தான் அதிகம் வாங்கியிருக்கு.
திரிணாமுல் காங்கிரஸ் விட்டீங்களே,
திரிணாமுல் காங்கிரஸ் ஆஹ் வந்து வாங்கினது இங்க நேரடியா ஒரு தமிழனை பாதிக்குதா? இல்ல இல்ல. திரிணாமுல் காங்கிரஸ் வாங்கினா அது மேற்கு வங்கத்துக்காரன் பிரச்சனை அவன் பார்த்துப்பான், அங்க இந்த மாதிரி நாலு பேர் உட்காந்து பேசிப்பான்னு வச்சுக்கோங்க. இங்க திமுக வாங்குச்சா இல்லையா? நீங்க வாங்கிட்டு நீங்க போய் முந்தானேத்து அங்க வந்து ராகுல் காந்தியோட அந்த பயணம் முடிஞ்ச அந்த மீட்டிங்ல மும்பையில போய் என்ன பேசுறீங்க? மோடி வந்து தேர்தல் பத்திரம் மூலமா பெரிய ஸ்கேம் பண்ணிட்டாருன்றீங்க. நீங்களும் தானே இந்த ஸ்கேம் நம்ம ஒரு மாநில அளவுல நீங்களும் தானே பெரிய ஆளு இல்லையா? அப்போ எந்த ஒரு சட்டவிரோத செயல்கள்னாலும் அதுல திமுக ஃபர்ஸ்ட் வருது. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயத்துலதான் இந்த மெத்து கடத்தல்ல திமுக மாட்டியிருக்கிறது. இது என்ன அப்படின்னா இவங்க மாட்ட மாட்டாங்க அப்படின்னு நினைச்சாங்க, மாட்டவே மாட்டாங்க. இப்ப இதுல இந்த கேஸ்ல பாத்தீங்கன்னா இது வந்து மத்திய அரசு கண்டுபிடிச்சா, பாஜக கண்டுபிடிச்சது அந்த வழக்கை? ஆஹ் பாஜக அரசின் கீழே இருக்கிற என்சிபி போர்டு கண்டுபிடிச்சிச்சா இதை? இல்ல. இது யாரு? இன்டர்நேஷனல் போலீஸ் உங்களுக்கு கண்டுபிடிச்சிருக்கு. அதனாலதான் மத்திய அரசு இப்ப தெரியாம முழிக்குது. இது இந்த மாதிரி கடத்தல் விஷயங்கள்லாம் எந்த சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் தெரியாமல் நடப்பதற்கு எந்த வாய்ப்புகளுமே கிடையாது.
மூன்று வருஷமா நடந்திருக்கு அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்டோட ரோல் இங்க இல்லாம இருந்திருக்கு, வாய்ப்பு இல்லை.
நடந்திருக்கிறதுக்கு ஏன் அப்போ இவங்க ரெண்டு பேருமே கூடுது சார். வெளியே வந்து ஸ்டேஜுக்காக வந்துட்டு ஓட்டுக்காக நீங்க வந்து பாஜகவை எதிர்க்கிறோம், பாஜக உள்ள வந்துரும்னு பயமுறுத்தி விட்டு இவர்கள் பாஜகவோடு எல்லா அண்டர்ஸ்டாண்டிங்லும் இந்த செகண்ட் வரைக்கும் அவங்க இருக்கதான் செய்யறாங்க, சரிங்களா? அப்ப அந்த வகையில நீங்க வந்து இவரு ஜாஃபரை உள்ள சேர்த்துக்கிறதும், அதை வந்து அவரோட பண பணத்தை வச்சு நீங்க மங்கைன்னு படம் தயாரிக்கிறது, உங்க ம உங்க கம்பெனி, உங்க மருமகள், உங்க குடும்பம், இதுல யார் திருப்பி திருப்பி உள்ள வந்திருக்காங்க பாருங்க. முதல்வர் கிட்ட அவர் பார்த்திருக்காரு, விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இருக்காரு, அவங்க மருமகள் இருக்காங்க. கடைசியில் யாரையும் இன்பநிதிக்கும் அந்த அந்த இந்த ஸ்கேமுக்கும் இந்த போதைப் பொருள் கடத்தலுக்கு ஏதாவது ஒரு தொடர்பு இருக்குதாங்கிறது மட்டும் தான் இன்னும் வெளியே வரல. சரிங்களா? சரி, இது யார் வழியா எப்படி போச்சு?
புகைப்படங்கள் இருக்கு அப்படிங்கிறதுனால அதை ஒரு ஒன்ன காரணம் காட்டி நம்ம பேச முடியுமா?
புகைப்படங்கள் இருக்குதுன்றது இந்த இந்த கொஸ்டின் தான் நீங்க வந்து வரணும்னு நான் நினைச்சேன். புகைப்படங்கள் இருக்குதுன்னு காரணம்ன்றதை விட ஏன் இப்ப பா சிட்ரஸ் மாவட்ட தலைவர் திமுக அவரோட ஆபீஸை ஏன் வந்து க்ளோஸ் பண்ணாங்க, ஏன் சீல் வச்சிருக்காங்க? போதைப் பொருள் அவர் நடத்துற நிறுவனத்தின் வழியாகத்தான், சஹாரா எக்ஸ்பிரஸ் மூலமா தானே எல்லாம் வெளியே போயிருக்குது அப்படின்றது உறுதியான காரணத்தினால தானே தகவல் காரணம்லாம் உறுதியாகும்.
சகாரா எக்ஸ்பிரஸ் மூலமா ஒரு தகவல்.
என்சிபி இதுல உள்ள இறங்கி எவ்வளவு வேலை எவ்வளவு தூரம் வேலை செய்யும்னு தெரியல.
இப்பதான் விசா ரைடு போயிருக்கிறாங்க, ஒன்னும் இறுதியான விசாரணையுடைய அறிக்கை வரல.
சரிங்களா? சரி, அப்போ ஃபர்ஸ்ட் சீல் வச்சது யாரு? ஒரு திமுக பிரமுகரோட, ஒரு திமுக மாவட்ட நிர்வாகியோட ஆபீஸ் தானே சீல் வச்சிருக்காங்க. அப்படிங்கும்போது இது இவர் இப்படியான ஒரு தொழிலை செய்கிறார் அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் திமுகவுக்கு தெரியவே தெரியாதுன்னா திமுக இது வரைக்கும் யாராவது வாயை திறந்திருக்காங்களா?
அதை தான் தெரியவே தெரியாதுன்னு தான் சொல்றாங்க. ரெண்டு கோடி பேர் இருக்கிறாங்க, ரெண்டு கோடி பேரை எங்கனால எப்படி நீங்க இவங்க என்னென்ன பண்ணிருக்காங்கன்னு சொல்லி எப்படி எங்கனால பேக்ரவுண்ட் செக் பண்ண முடியுங்கிறாங்களே.
இதை விட ஒரு எப்படி சொல்றது, ஒரு அபத்தமான முட்டாள்தனமான பதிலை யாராலையுமே செய்ய முடியாது. ஏன்னா ஜாஃபர் வந்து இதுக்கு முன்னாடி என்னென்ன வழக்குகள்ல ஈடுபட்டாரு, எத்தனை வருஷம் ஜெயிலுக்குள்ள இருந்தாரு, குண்டாஸ்குள்ள உள்ள போனாரு, இந்த ப்ரொஃபைல்லாம் தெரியாம தான் ஒரு முதல்வர் இவங்க மீட் பண்ண வச்சாங்களா? இப்ப அதே ஜாஃபர் வந்து இங்க இருக்கிற கமிஷனர் கூடயும் தொடர்புல இருந்தாருன்ற விஷயங்கள் இன்னைக்கு புலனாய்வு பத்திரிகைகள் எல்லாமே பேசிக்கிட்டேன். அப்போ ஒரு போலீஸ் கமிஷனருக்கு தெரிஞ்சிருக்குது. போலீஸ் கமிஷனர் வழியா உங்களுக்கு வந்து எந்த ஒரு அவரை பத்தின எந்த பேக்ரவுண்ட் செக்குமே இல்லாம தான் அவங்கள நீங்க வந்து இவ்வளவு பெருசா சேர்த்துக்கிட்டீங்களா உங்க கட்சியில? மொதல் வந்து என்ன, அகிலக அணியில இந்த பொறுப்பு கொடுத்துருக்காங்கல்ல, அந்த பொறுப்பு அவரை தவிர்த்து வேற யாருக்காவது இங்க கொடுத்துருக்காங்களா? இந்த சென்னை இதுக்குள்ள வேற எங்கேயாவது கொடுத்துருக்காங்களா? நீங்க ரெக்கார்ட் செக் பண்ணீங்கன்னா யாருக்குமே அப்படி ஒரு பொறுப்பு இல்லை. அப்படிங்கும்போது என்னன்னா நீங்க இது பர்பஸா கொடுத்துருக்கீங்க. இதுக்கப்புறம் என்ன பாத்தீங்கன்னா இந்த மூணு வருஷம் திமுகவிலிருந்து திமுக நிர்வாகிகள் பலர் இந்த அயலக அணி அயலக அணின்னு சொல்லிட்டு வெளிநாடுகளுக்கு பல முறை பலர் போயிட்டு வந்திருக்காங்க. இப்ப இப்ப என்னன்னா உண்மையிலுமே என்சிபி இதுல இன்வால்வ் ஆகி கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இது எல்லாத்தையுமே தான் தோண்டணும். திமுக நிர்வாகிகள் எத்தனை பேர் இருந்தா அதுல வந்து சில பத்திரிகையாளர்களா நான் திமுகவின் சொம்பு கிடையாது அண்டா அப்படின்லாம் டயலாக் பேசிட்டு இருப்பாங்களா, அவங்க எல்லாத்தையுமே தான் விசாரிக்கணும். இவர்கள் எல்லாம் ஏன் அடிக்கடி ஃபாரின் போனாங்க? இதுக்கு பின்னாடி என்ன இருக்கு? அயலக அணி அயலக அணின்னு சொல்லிட்டு என்னதான் நீங்க அந்த அயலக அணியில பண்ணீங்க? தமிழ்நாட்டுக்கும் உலக தமிழர்களுக்கும் கலாச்சார பண்பாட்டு மாநாடு நடத்துனீங்களா? இல்ல என்னது கலாச்சார பண்பாட்டு இணைப்பு எதையாவது நடத்துனீங்களா? நீங்க இதெல்லாம் பண்ணது மெத்துக்காகத்தான், மெத்தாபெட்டமைன் கடத்த அதை கடத்துறதுக்காகத்தான் நீங்க இதெல்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தான் இதுல உறுதியாகுது. அப்போ காசுக்காக பணத்துக்காக திமுக எந்த கேவலமான செயலையும் செய்யும். அதற்கு ஒரு நாளும் ஒரு பொழுதும் வெட்கப்படாத ஒரு இயக்கம், அதன் தலைவர்கள் ஆஹ் அப்படிங்கிறது திமுகவோட ஒரு சிறப்புன்னே சொல்லலாம். எல்லா மோசமான இழி செயல்களையும் செய்யறது தான் திமுகவோட ஸ்பெஷல் அப்படிங்கிறத மக்களே எனக்கு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க.
அப்பட்டமா அபாண்டமான வார்த்தைகளை பயன்படுத்தலாமா இதுல?
இது என்ன அப்பட்டா சார், இது ரொம்ப டீசெண்டா ரொம்ப பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸா யூஸ் பண்றேன், சரிங்களா? இதே இன்கேஸ் இந்த விஷயத்த திமுக அல்லாத வேற எந்த ஒரு லெட்டர் பேடு கட்சி இங்க செஞ்சிருந்தா கூட இந்த திமுக இதை எவ்வளோ பெரிய ப்ரெஷர் பெருசா பேசுவாங்க. இந்த உடன்பிறப்புகள்னு சொல்லிட்டு இணையத்துல எழுதுறவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, வச்சு அடி அடின்னு அடிக்கிறவங்களா இருக்காங்கல்ல, பெரிய யோக்கிய சிகாமணிகள் மாதிரி பேசுவாங்க. இப்ப எங்க சிக்கியிருக்கீங்க? இன்டர்நேஷனல் போலீஸ்கிட்ட சிக்கியிருக்கீங்க. அதனால உங்க ஹிஸ்டரி ஜாகிரபி எல்லாம் இனிமேல் வரும். அப்போ வந்து இவர் வந்து உறுதியா நாங்க எங்க கட்சியில யாருமே இதுல இன்வால்வ் ஆகல அப்படிங்கிறத ஸ்ட்ராங்கா சொல்லுவார், சரிங்களா? எல்லாரும் இருந்து இப்ப சிற்றரசு ஒருத்தர் தானே மாட்டியிருக்காரு, அப்படியே வரிசையா வரும். வரும்போது ஒருவேளை அதுல ரகுபதியே இருந்தா கூட ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. நான் சட்டத்துறை அமைச்சர், அதனால எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்ப்பான்னு சொல்லிட்டு அவரே இன்வால்வ் ஆயிருக்க மாட்டாருங்கிறதுக்கு ஏதாவது உறுதி இருக்கா என்ன?
இது இது வந்து எப்படி குற்றச்சாட்டு வைக்கிறது?
ஆஹ் அதான் அது குற்றச்சாட்டு. அதாவது என்னன்னா குற்றச்சாட்டுன்னு வந்துருச்சு சார், அவங்க கட்சி பேர் இழு இழுக்க இழுக்கப்பட்டுருச்சா, அது யார் வேணாலும் இல்லை, இதுல யார் வேணாலும் இன்வால்வ் ஆயிருக்கலாம்.
ஆஹ் அதனால யாரை வேணா சொல்லுவோன்றீங்களா?
ஏன்னா வந்து அது நிரூபிக்கப்படாத வரை, நாங்கெல்லாம் இன்வால்வ் ஆகலைங்கிறது நிரூபிக்கப்படாத வரை எல்லாரும் மேலேயும் சந்தேகப்படத்தானே தோணும். அப்ப வந்து ரகுபதி பேச இவ்வளவு தூரம் ஸ்ட்ராங்கா பேசுறாரு அப்படின்னு சொன்னா ரகுபதி ரகுபதிக்கு சாருக்கும் இதுல வந்து ஒரு இன்வால்மெண்ட் இருக்காதுங்கிறதுக்கு ஏதாவது இல்லைங்கிறதுக்கு முகமது ஏதாவது நீங்க உறுதி கொடுக்க முடியுமா? இல்ல இல்ல பத்திரிகையாளரா நீங்க உறுதி கொடுக்குமா? இல்லைங்க, நான் அறிந்த வரையில் உம் ரகுபதி சார் ரொம்ப நேர்மையானவர், நியாயமானவர், அப்படிலாம் பண்ண மாட்டாரு சொல்ல முடியுமா நீங்க? ஆஹ் அப்படித்தான், அந்த மாதிரிதான். அப்படிங்கும்போது நீங்கள் இங்க எல்லோருமே சந்தேகத்துக்கு உட்பட்டவர்கள் தான். அந்த வகையில் ரகுபதியும் சந்தேகத்துக்கு உட்பட்டவர் தான்.